வனத்துறை மந்திரிகிட்ட நேரடியாக சொன்னால் அவர் போயிட்டுருக்காரு. எனக்கு முந்தைய சொல்கிறதுக்கு முந்தைய அவர் போயிட்டுருக்காரு. ஆகவே அங்கே போய் மீட்பு பணியை முழுமையாக எடுத்து மீட்பு பணிகள் மூலமாக அனைவரையும் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையை நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க அரசு.
சார், நீங்க பாதுகாப்பு அமைச்சர்கிட்ட ஏதாவது பேச இருக்கீங்களா?
இப்போ போய் தானே கேட்கணும். இப்போ நீங்கள் விட்டுற பிறகு நான் போக போகிறேன், உங்களை பார்த்து வந்திருக்கிறேன். இப்போ போய் வனத்துறை மந்திரி அங்கே ஸ்பாட்டுக்கு போயிருப்பார். போன பிறகு அங்களுடைய நிலைமை என்ன, எவ்வளோ பேர் அங்கே போனாங்க, எந்தெந்த பகுதியிலேருந்து போனாங்க, அவர்கள் எப்போ மலை ஏறினாங்க, இப்போ எவ்வளோ பேர் மீட்கப்பட்டிருக்குது, எவ்வளோ பேர் இன்னும் காட்டுப்பகுதியில் இருக்கிறாங்க, அதை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் போய் விளவமாக கேட்டு உங்களுக்கு நாளைக்கு தெளிவாக தரப்படும். ஆகவே அரசு அதற்குண்டான முயற்சி இறங்கி இருக்குது. அனைவரையும் மீட்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நான் வனத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறேன். மத்திய பாதுகாப்பு அமைச்சரோடு தொடர்பு கொண்டு எங்களுடைய அரசு, எங்களுடைய செயலாளர், முதலமைச்சருடைய செயலாளரும் தொடர்பு கொண்டு அவரிடத்திலும் பேசி, மத்திய பாதுகாப்பு அமைச்சருடைய உதவியாளரை பேசி மீட்புக்கு தேவையான ஹெலிகாப்டர் உதவியை பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கிறேன். அனைத்து உதவிகளோடு அந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு அதுக்குள்ள காட்டுக்குள் இருப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கை அரசு.
சார், தொடர்ந்து இப்போ வறட்சி காலம், தொடர்ந்து மலைப்பகுதியில இந்த தீ விபத்து தடுக்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
இது வனப்பகுதி, நிருபர்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கு தெரியும். இது எந்த இடத்துல தீ விபத்துன்னு எப்படி பார்க்க முடியும்? மிகப்பெரிய நிலப்பரப்பு வனப்பகுதிங்கிறது, மிகப்பெரிய நிலப்பரப்பு. இதை யாரும் உள்ளே போக முடியாது. வனத்துறை அதிகாரி தான் உள்ளே போக முடியும். யார் அத்துமீறி உள்ளே போனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஆகவே இப்படி சில மர்ம நபர்களால் இப்படிப்பட்ட பிரச்சனை உருவாகுது. இது எப்படி உருவாச்சுன்னு நம்ம முழுமையாக தெரியல. விசாரணை மேற்கொண்ட பிறகு தான் இதற்கு ஒரு தெளிவான விளக்கமான பதில் தர முடியும்.
வருங்கால இந்த போல சம்பவங்களை தடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
இது பாதுகாப்பு அதிகரிக்கப்படும், வனத்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். ஏன்னா வனத்துறைங்கிறது மிக பரந்த விரிந்த பகுதி. எந்த இடத்துல எவர் போகிறான்னு அவ்வளோ எளிதாக கண்டுபிடிச்சிட முடியாது. ஆகவே எந்த இடத்துல பாதிப்புக்குள்ளாகுதுன்னு கண்டறிந்து அதையெல்லாம் தடை செய்வதற்காக தக்க பாதுகாப்பு வனத்துறை மூலம் மேற்கொள்ளும்.